செம்மொழித் தமிழும் பிற செம்மொழிகளும். ஆட்சியில் தமிழ் பாகம் இரண்டு பாடல்கள் எழுபத்தி ஆறு முதல் எண்பத்தி நான்கு வரை. கணினி தகவல் தொழில்நுட்பம் மூலம் தமிழின் சிறப்பு ஆட்சி தமிழ் வளர்ச்சி. தகவல் தொழில்நுட்பத்தினில் தமிழ் ஆட்சியது சகல கலை கொண்டதாக மிக புரட்சிகரம் செய்து தகவல் தொழில்நுட்பத்தினில் இன்று தலை சிறந்து மிக வேகமாக வளர்ந்து விளங்குவது அறிவோமே. முப்பத்தி இரண்டு நாடுகளில் தமிழ் பேசுகிறார்கள் தப்பிதமாய் முன்பு கூறி வந்த செய்தி. இன்று நாமே ஒப்புக்கொள்ளும் செய்தி என்னவெனில் நூறு நாடாம் துப்புக் கொடுத்த இச்செய்தி கணினி வந்த பிறகு ஆகும். இணையதளங்களில் தமிழ் அதிகமாக உள்ளதென்போம். இணையற்ற தகவல் தொழில்நுட்ப தேடுதலின் வினையினிலே தமிழ் என்ற சொல் அதிகம் சுனை நீரும் அணையதற்கு மழை போல துணை செய்தல் கண்டு கொண்டோம். தேடுதலில் கூகிளில் தமிழ் என்ற வார்த்தை மிகும் தேடும் மொழி பேசும் மொழி அமெரிக்க தமிழ் பொறியர் கூடுமானவரை தமிழே என்பதனை கண்டுள்ளோம். நாடும் தமிழ் பொறியாளர் அமெரிக்காவினிலே அதிகமென்பதறிந்துள்ளோம். அமெரிக்காவில் டெக்ஸ்ட் புதிதாக ஆங்கிலத்திற்கடுத்தபடி மொழி பெயர்ப்பு அதிகம் இருப்பது தமிழில் என்பதனை அடோபு மூலம் துதி செய்து தெரிந்து கொள்வோம் மதி மிக்க தமிழரோங்க. ஒரே முக உலக தளத்தில் எந்த வார்த்தை அதிகம் என்றால் சரேலென ஓர் பதில் உண்டு, அதுதானே தமிழாகும். ஒரே ஒரு பொறியியல் கல்லூரியினில் ஒரு சிறுமி ஒரே கவனமாக தமிழ் ப்ராஜெக்டில் பரிசு பெற்றார். உலக பணக்காரராக திகழ்கின்ற பில்கேட்ஸ் திலகமென இந்திய கணினி பொறியாளர்களையே பல தடவை புகழ்ந்துள்ளார். இந்தியரில் பெரும்பான்மை பலமுள்ளோர் தமிழர் என்று கலகலப்பாய் மகிழ்வோமே. திருக்கணினி வருகையினால் தகவல் தொழில்நுட்பம் பெருமை தரும் அளவினிலே உயர்வு பெற்ற காரணத்தால் அருமைமிகு தமிழ் பொறியாளர் பெருகி திறமையுடன் நறுந்தமிழை விருப்பமுடன் பெருக வைத்து வளரவிட்டார். பொருளாதாரம் அதுவுமே சிறப்பாக பெருகி வர திருக்கணினி ஏதுவாக இருந்ததாமே. வரும் பொருளாய் அருமையான தமிழகத்தின் பொறியாளர் திறமையதால் சுறுசுறுப்பாய் கணினி மூலம் தமிழ் ஆட்சி பெருகி வரும். தொடரும். நன்றி, வணக்கம்.